Rock TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறது நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோவில் நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ந்து வரும் ஒரு நாயகி அப்படின்னே சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சீரியல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே, இன்ஃபேக்ட் ஏன் என்னோட ஏஜ் பர்சன் எல்லாருமே டிவியில் சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா இவங்களும் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு க்ரஷ் லிஸ்ட்ல வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னோட லிஸ்ட்ல நீங்கள் ஃபர்ஸ்ட் இருக்கீங்க. வணக்கம் ஜீவிதா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஐயோ பழக்க தோசைங்க, வணக்கம் சொல்லிட்டேன். ஹாய் ஜீவிதா, எப்படி இருக்கீங்க?
I'm fine.
Super. அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு ப்ராஜெக்ட்லாம்?
சூப்பரா போயிட்டு இருக்கு, ரொம்ப ஜாலியா.
ஸோ நான் ஸ்டார்டிங் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்லை, நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி சீரியல் நான்லாம் பார்க்குறேன்னா அதுக்கு ஒரு ஒன் ஆஃப் the reason நீங்கள்.
ம் ம்
ஸோ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களே இதை.
அப்படியும் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் சிலர் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
மேக்ஸிமம் ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால பெருசா யங்ஸ்டர்ஸ்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம் யாருங்க சொன்னா? நீங்க வேற, நிறைய பேர் இப்பவே ஜீவிதான்னு பேரை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க நல்லா வரட்டுங்க.
எல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எல்லாம் வந்து உங்களோட இன்ஸ்டா ஐடிக்காக தான் ஆல்ரெடி எடுத்துட்டேன்.
ம் ம்
ஸோ அதில் பார்த்த நிறைய ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கீங்க. எல்லாமே ஒவ்வொரு இதுலேயும் வித்தியாச வித்தியாசமாக நிறைய இதெல்லாம் பண்ணிருக்கீங்க. இந்த ஃபீல்டில் வரணும்னு ஜீவிதாக்கு எப்போ தோணுச்சு?
ஆக்சுவலி எனக்கு இந்த ஃபீல்ட்ல வரணும்னு ஸ்டார்டிங்ல தோணல. நான் வந்து இப்படிதான் நீங்க இன்ஸ்டால பார்த்த மாதிரி நான் போட்டோ ஷூட்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன், மாடலிங் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
ஒரு traditional modelling shoot, ad shoot இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ஸோ திடீர்னு வந்து எனக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து கால் வந்தது.
ம்
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சீரியல் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் மூலியமா தான் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது.
ம்
ஃபர்ஸ்ட் நான் நம்பல, ஏன்னா நிறைய ஃபேக் ஐடிஸ்லாம் வரும் இல்லையா, I can't believe.
ஆமா. ம்
So okay, இதை சும்மா தான் கூப்பிடுறாங்க, நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க 1 மந்த் என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க.
ம் ம்
சரி ஓகே, என்னடா கூப்பிடுறாங்க, ஒருவேளை நிஜமா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணேன்.
ம் ம்
பண்ணிட்டு இப்படி எல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சீரியல் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, ஆடிஷன் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம் ம்
நான் ஃபர்ஸ்ட் நம்பவே இல்லை, என்னடா ஆடிஷன்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயமா தான் இருந்தது. வீட்டுக்கு தெரியாது, வீட்டுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பிடிக்கவே பிடிக்காது இந்த மாதிரி ஃபீல்டுலாம்.
ஆ
சரி ஓகே, அவங்களும் ரொம்ப நாள் கேட்டே இருந்தாங்க. ஹெட் எல்லாம் கூப்பிட்டாங்க, ப்ரொடியூசரே கால் பண்ணி இப்பெல்லாம் பேசினாரு, வாங்கம்மா உங்களுக்கு டிக்கெட் போடுறேன், நீங்க வந்து ஒன்ஸ் மட்டும் அட்டன் பண்ணுங்க, சேஃபா தான் இருக்கும்னு சொல்லும்போது வீட்டுக்கு தெரியாம தான் போனேன் ஆடிஷன்.
ம் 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 ம்
நானும் என் தம்பியும் கிளம்பி போயிட்டோம். ஆடிஷன் போயிட்டு அங்க போனா ஏதோ பேச சொல்றாங்க, நடிக்க சொல்றாங்க. எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நானும் நல்லா சொதப்பி வச்சேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த நைட்டே ஓகே சொல்லிட்டாங்க. ஓகேமா நீங்க, ஆமா ஆமா என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியல.
எது சொதப்புன ஷாட்டுக்கு ஓகே சொல்லிட்டாங்களா?
பார்த்தா ஓகேமா உங்க ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் ஓகே, இப்படிதான் வேணும் எங்களுக்கு, இந்த கேரக்டருக்கு இந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
என்னால நம்பவே முடியல. அப்ப நான் சென்னையில இருக்கேன். ஆக்சுவலி நான் கோயம்புத்தூர்.
ம்
சென்னை வந்துட்டு எனக்கு இப்படி சொல்லும்போது நான் நம்பவே முடியல. வீட்டுல என்ன சொல்லிட்டு இருந்தா, ஒரு போட்டோ ஷூட் இருக்கு, நான் போயிட்டு முடிச்சுட்டு நாளைக்கு மார்னிங் கிளம்பி வந்துருவேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ ம்
அப்புறம் பார்த்தா செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு.
ம் ஆமா.
ஃபர்ஸ்ட் இதுலயே நம்ம செலக்ட் ஆயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அம்மா எப்படியே ஹாப்பி தான் ஆவாங்க, வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்து கால் பண்றேன்.
ம் ம்
அம்மா எங்க இருக்க, கிளம்பிட்டேன்னு கேட்டாங்க.
ம்
கிளம்பிட்டேம்மா. சரி சரி எல்லாம் போச்சு இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல, சென்னையில எந்த ப்ராப்ளம் இல்ல. இல்லம்மா இங்க நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு என் ஃப்ரெண்டு ஆடிஷன் இருக்குன்னு ஒரு பக்கம் சொன்னாலா, அங்க வந்து நான் போயிருந்தேன், அது ஆடிஷன் போனப்போ சீரியலுக்கு என்ன செலக்ட் பண்ணிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
இவ்வளோதான திட்டு இல்ல, எல்லா கெட்ட வார்த்தையும் வச்சு எங்க அம்மா திட்டு திட்டு திட்டி
கெட்ட வார்த்தை இல்லையா? ஆ புரியுது புரியுது புரியுது.
அப்படியா கொஞ்சம் டீசெண்டான கெட்ட வார்த்தை கேர்ள்ஸை திட்டுற மாதிரி.
ஆ பீட் போட முடியாது, அதனால விட்டுருங்க அத.
கேர்ள்ஸை திட்டுற மாதிரி கெட்ட வார்த்தை.
ம்.
உனக்கு போட்டோ ஷூட் தான் சரி பாவம் ஏதோ ஆசைப்படுறேன்னு விட்டா நீ என்ன சீரியல் எல்லாம் நடிக்க போவியா, அதுக்கப்புறம் படம் எல்லாம் நடிக்க போவேன்னு சொல்லுவியோ, மரியாதை வீட்டுக்கு வந்து சேரு, காலையில நீ விடியும் போது வீட்டுல இருக்கணும்னு சொல்லிட்டு செம்ம திட்டு.
ம். ம்.
வீட்டுல போய் அப்புறம் கெஞ்சுற அம்மா கிட்ட, மாமா ப்ளீஸ்மா இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, இது யாருக்குமே வராது, நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு.
ம். ம்.
அப்பெல்லாம் போக கூடாது. அப்புறம் அழுத, அப்பயும் விடல, மிரட்டுனேன், எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் போய் மிரட்டுனேன், வீட்டை விட்டு வெளில போயிரு, அப்படி நடிக்கணும் நீ வீட்டை விட்டு வெளில போயிரு அப்படின்ட்டாங்க.
ம். அப்போ ஆ. ஆ.
ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல. என் பாட்டி கொஞ்சம் எனக்கு சப்போர்ட், பாட்டி நம்ம ரெண்டு பேரும் போயிடலாமா அப்படின்னா.
ம். ம்.
அப்புறம் அம்மாவுக்கு தாங்க முடியாம அழுதுட்டாங்க, என்னடா இவ்வளோ கிரேஸா இருக்கா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அழுதுட்டாங்க.
ம். ம்.
இப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. வீட்டுல நான் அம்மா தங்கச்சி பாட்டி எல்லாம் தான் இருக்கோமா.
ஓகே.
சரி ஓகே அவங்களை கஷ்டப்படுத்த வேணாம், அவங்க மாடலிங் வரைக்கும் நம்மள அலோவ் பண்றதே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
ம். ம்.
சரி ஓகேம்மா நான் போகல விட்டுருன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் போட்டோ ஷூட் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். சரி நான் கேட்டாதான் திட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு என் தங்கச்சியை விட்டு கேட்க வைப்பேன்.
அப்பயும் விடல.
அப்படி விடவே இல்லையே, ஒரு மாசம் போச்சு.
ஆ.
என் தங்கச்சி விட்டு கேட்க வைப்பேன், என் பாட்டி கேட்பாங்க.
ம்.
அப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கேட்டாங்க, என்ன ஆச்சுமா என்ன ரிப்ளை எதுவும் வரல, அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன்னு. சாரி சார் அம்மா விடல.
நீங்க தப்பு பண்ணிட்டீங்க. அவருக்கே சொல்லிட்டு எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும்.
ஆமா அவரை விட்டு கேட்டிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன், விடவே இல்லை.
ம்.
என்னாச்சுமா என்னாச்சுமா அவங்களும் எனக்கு கால் பேக் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
ஏன்னா நமக்கே ஒண்ணும் தெரியாது, நம்மளும் ஒரு ஆளா வந்துச்சு இவ்வளவு தூரம் கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு கடைசியா ரொம்ப சென்டிமெண்டா பேசின அம்மா கிட்ட, ப்ளீஸ்மா கொஞ்ச நாள் ட்ரை பண்றேன், பிடிக்கலன்னா விட்டுறேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுறேன், ஒரு 2-3 மந்த்ஸ் மட்டும் என்ன பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அப்படியா சரி ஓகே, because அம்மாக்கு என்னோட இதுல ஹாப்பி தான்.
ம்.
அந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, எல்லா தமிழ் அம்மாவுமே ரிலேட்டிவ்ஸ் தான் பயப்படுவாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்க, கல்யாணம் ஆகாம போயிரும், உனக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்க, சீரியல்லாம் நடிச்சா உன்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு என் அம்மாவுக்கு ஒரு மைண்ட் செட்டு.
ஆமா. சுத்தி இருக்கவங்க. கண்டிப்பா. ம். ம்.
சோ அதனால விடவே இல்லை. அப்புறம் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் வந்தேன்.
ஒரு நிமிஷம், யாருங்க சொன்ன சீரியல்ல நடிச்சா மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்கன்னு? நல்லா தரமான நிறைய மாப்பிள்ளைங்களா வெயிட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க.
இந்த மாதிரி மாப்பிள்ளைனா எனக்கு கல்யாணம் வேணாங்க.
சரி விடுங்க, நம்ம அடுத்தது போயிடுவோம். சொல்லுங்க, அம்மா அப்புறம் எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
அதுக்கப்புறம் ரொம்ப 1 மந்த்துக்கு அப்புறம் பயங்கர சென்டிமெண்டா பேசிதான் ஒத்துக்க வச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் ப்ரோமோலாம் பார்த்து பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்தது பீப்புள் கிட்டயும், ரிலேட்டிவ்ஸும் ரொம்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அம்மா ஓகே ஃபைன் எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அம்மாவும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஸோ அதான் நீங்க வந்து மொதல் சீரியல் பண்றேன்னு சொன்னீங்க, அதுலயும் ஓரளவுக்கு ஒரு பெரிய கேரக்டர்.
ம் ம்
ஸோ நீங்க எனக்கு நடிக்கவே தெரியாது போன உடனே கொடுத்துட்டாங்கன்னா ஒரு பெரிய கேரக்டர் கொடுத்துட்டாங்கன்னு நீங்க ரியலைஸ் பண்ணும்போது எப்படி இருந்தது?
ம் ஆ ம் எனக்கு சத்தியமா தெரியாது இது ஒரு அவ்வளவு பெரிய கேரக்டர்னே எனக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது.
ம்.
ஒரு ஹோம்லி கேர்ள் இப்படி எல்லாம் இருப்பான்னு சொல்லிட்டு ஆக்சுவலி ஒரு செகண்ட் லீட் அப்படிங்கும்போது எனக்கு அதை எப்படி கேரி பண்ணிக்கணும்னு கூட ஃபர்ஸ்ட் தெரியாது.
கிட்டத்தட்ட ஒரு லீடு. ம். ம். ம்.
ஒரு சாரி கட்டி ஒரு பக்கா ஒரு ஹோம்லி கேர்ளா நடிக்கணும் அப்படிங்கும்போது பயங்கர டாஸ்கா தான் இருந்தது. மெயினா நான் வந்து ரொம்ப பாசிட்டிவ், அப்பாவியான ஒரு பொண்ணு, அழுதுட்டே இருக்கணும்.
ம். ம்.
பட் ரியல் லைஃப்ல நான் அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
யாரா இருந்தாலும் திட்டிடுவேன், ஏதாவது மிரட்டிடுவேன்.
ம். அதான் தெரிஞ்சது, பார்த்தேன்.
ஸோ அந்த மாதிரி டக்குன்னு பேசிடுவேன்.
ம்.
அதுல வந்து ரொம்ப அழணும், சைலண்டா இருக்கணும், எதிர்த்து பேசவே கூடாது, மாமியாருக்கு ரொம்ப அடங்கி இருக்கணும்.
ம். ஆ.
பயங்கர ஒரு சேலஞ்சிங்கா தான் இருந்தது அந்த ரோல் ரொம்ப.
ம்.
ஆனா செம்ம ஜாலி, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். என்னோட கோ ஆர்டிஸ்ட் தான் என்னோட ஒரு க்ரோத்துக்கு காரணம்னே சொல்வேன்.
ம். ஸோ அந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சிங்கப்பெண்ணே அந்த சீரியல்ல.
ஒரு ஸோ நான் அது பண்ணும்போதே எனக்கு ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் சீரியல் பண்ணும்போது 2-3 மந்த்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு.
ஸோ அது ம். ம்.
பட் நான் இதானே என்னோட ஸ்டார்டிங், வேற எல்லாமே நம்ம எடுத்து போட்டுக்க வேணாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டு நம்மளால முடியுங்கும் போது வேற சீரியல் போய்க்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் நான் இருந்தேன்.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் எனக்கு சன்ல வந்து இந்த மாதிரி ஒரு சிங்கப்பெண்ணையில வந்து அதுல ஒரு லீடா எனக்கு கிடைச்சது.
ம். ம்.
சரி ஓகே இது நல்லா இருக்கே, இது வந்து நான் பண்ண கேரக்டரை விட டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், ஃபுல் மாடர்ன், ஒரு கிறிஸ்டின் கேர்ள், ஒரு மாடர்னான கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர்.
ம். ம். ம்.
ஸோ எனக்கு இங்க சாரியில இருக்கணும், அங்க ஃபுல் மாடர்ன்ல இருக்கணும்.
இங்க சாரி கட்டணும், அங்க மாடர்ன் ட்ரெஸ்.
ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்.
ஓகே நல்லா இருக்கே, இது கூட ஒரு சேலஞ்சிங்கா தான் இருக்கே, இப்படி பாக்குறவங்க நம்மள இப்படி பார்த்தா கூட நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பி.
ம். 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 அதான் அடுத்த அம்மா தான் கேட்கலான்னு இருந்தேன்.
அம்மாவுக்கு வந்து நான் சன் டிவியில பண்ணணும்னு ரொம்பவே ஒரு ஆசை.
ம். ம்.
Because நான் கோயம்புத்தூர் அப்படிங்கிறதுனால நம்ம ஊர் சைட்லாம் இந்த மாதிரி சன் டிவிஸ்லாம் நிறைய பார்ப்பாங்க, அந்த வயசான பாட்டிங்க இவங்க எல்லாருமே.
ம்.
ஸோ அவங்க எல்லாரும் வீட்டுல சொல்ல சொல்ல உன் பொண்ணு சன் டிவில பண்ண சொல்லு, சன் டிவில பண்ண சொல்லுன்னு சொல்லும்போது அம்மாவுக்கு ரொம்ப, நான் சன் டிவில எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
ஆ. அடுத்து பாக்குறவங்களா என் பொண்ணு சன் டிவில வேலை செய்யறா அப்படின்னு சொல்லி கெத்தா.
ஸோ அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
ம்.
ஸோ இப்போதான் என்னோட எபிசோட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு சன் டிவில.
போயிட்டு இருக்குது. சரி ஓகே. இப்போ கண்டிப்பா நான் உங்களுக்கு நிறைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்லாம் இருக்கும்போது நிறைய அப்ரோச் எல்லாம் வந்திருக்குங்க.
அப்ரோச் மீன்ஸ்
இப்போ நான் கேட்டேன்ல அந்த மாதிரி மாப்பிள்ளைங்களாம் இருக்காங்கன்ட்டு, ஏங்க அதுக்கேங்க மூஞ்சி அப்படி கொண்டு போறீங்க?
வரும் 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 வருங்க, செம்ம சிரிப்பா இருக்கும். அப்படியே கமெண்ட் I love you, I love you, I love you, I love you so much, will you marry me, எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் போல இருக்கு அப்படின்னு.
ஆ. ah. ஆ.
நான் லவ் ப்ரப்போஸ் பண்றீங்க ஓகே கமெண்ட்ல, கல்யாணம் ப்ரப்போஸ் கூடவா பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சிரிப்பா இருக்கும்.
ம்.
நான் பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸ் தான் மேக்ஸிமம் பார்ப்பாங்க என்னோட கமெண்ட்ஸ்லாம்.
ம்.
ஏன் இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்து பார்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புவாங்க, சிரிப்பா இருக்கும்.
ம். சோ அதுலயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கமெண்ட், ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அந்த இப்ப நினைச்சாலும் சிரிக்கிறேன் அப்படின்னு அதை சொல்லுவீங்க.
ஃபன்னா தான் சிரிக்கிறது அப்படி இருக்காது. Because அவங்க நம்மளெல்லாம் வேல்யூ பண்ணி கமெண்ட் பண்றதே ஒரு பெரிய விஷயம்.
ம். ஆமா.
நிறைய பேர் ஒரு கவிதையா அனுப்புவாங்க, இப்போ சூப்பர் நைஸ் வெரி பியூட்டிஃபுல் அப்படி அனுப்புறதை விட உட்காந்து டைப் பண்ணுவாங்க பக்கம் பக்கமா கவிதை, கமெண்ட்ஸ்லயே கவிதை வருது, ரொம்ப பெரிய விஷயம்.
ம். ம். ஆ. ம்.
அதெல்லாம் ஃபுல்லா பேராகிராஃபா இருக்கும், ஃபுல்லா படிப்பேன்.
பேராகிராஃபா அனுப்புவாங்க. ம்.
யாரு சாமி நீ, எனக்காக உட்காந்து கவிதைலாம் எழுதி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ஒரு ஹாப்பியா தான் இருக்கும்.
ம். சோ அதெல்லாம் அம்மா கிட்ட காட்டுவீங்களா?
ஏன் செருப்படி வாங்கவா?
ம். சாரா இருக்காங்களா? சாரா இப்போ உங்களை பத்தி கவிதை வந்திருக்குல்ல, அதை காட்டுவீங்களா அம்மா கிட்ட? இந்த மாதிரிமா என்னை பார்த்து ஒரு கவிதை எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு.
அம்மாக்கு அதெல்லாம் காட்டினா பயந்துருவாங்க.
ஆ.
இன்ஸ்டாகிராம்ல அம்மாக்கு தெரியாது, பட் என்னோட போட்டோஸ் ரீல்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
பட் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வரும்போது இதுக்கெல்லாம் தான் அம்மா பயப்படுவாங்க.
ம். ம். ஆமா, ஆமா. கண்டிப்பா.
ஜென்ஸ் ஏதாவது டீஸ் பண்ணிடுவாங்க, இப்படி எல்லாம் நடந்துரும், தப்பான விஷயங்கள் நடந்துரும்னு.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் நான் காட்டவே மாட்டேன். நானே என் தங்கச்சியும் மறைச்சிருவோம் படிச்சு சிரிச்சுட்டு.
அதான். ம். சரி ஓகேங்க. இப்போ ஜீவிதாக்கு ஒரு ட்ரீம்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் பண்ணணும், இந்த மாதிரி கேரக்டர் பண்ணிட்டேன்னா அப்பாடா அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துருவேன் அப்படின்னா இந்த கேரக்டர்னா எதை சொல்லுவீங்க?
எனக்கு இப்போ வரைக்கும் எதுவும் தெரியல. எனக்கு இண்டஸ்ட்ரி புதுசுங்கிறதுனால எனக்கு ஃபுல்லா எதுவும் சொல்ல தெரியல, எந்த மாதிரி கேரக்டர் எப்படி பண்ணணும்ட்டு.
ம். ம்.
பட் வந்துட்டு
ம். இல்ல ஒரு கேரக்டர் பார்த்தா நமக்கு பொறாமையா இருக்கலாம், சரி இந்த கேரக்டர் நம்ம பண்ணிருக்கலாமே அப்படின்னு. மேபி சினிமாவுக்கு வில்லியா?
வில்லி கேரக்டர், வில்லி கேரக்டர் பண்ணணும்னு ஆசை.
ஏங்க இந்திரால உங்களை நாங்க அப்படி பாக்கலீங்களேங்க.
ஆமா, அப்படியே செம்மையா மேக்கப் போட்டுட்டு புதுசு புதுசா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஃபுல் ஜுவல்லரிஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டே நிக்கலாம், ஜாலியா இருக்கும்.
ம் ம் முறைச்சிக்கிட்டே இருக்கணுமா? ஏங்க அது வந்து நிறைய வந்து சாபத்தை வாங்கக்கூடிய கேரக்டர் ஆச்சு.
எனக்கு பிடிச்சதானே கேட்டீங்க, எனக்கு அதான் பிடிச்சிருக்கு.
நியாயம்தான். அதான் வில்லி கேரக்டர் ஏன், எதனால வில்லி கேரக்டர்? ஹீரோயின் கேட்பாங்க.
எதனால வில்லினா, என்னோட கோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க என்னோட இந்திரா சீரியல்ல, அவங்க என்னோட ரொம்ப க்ளோஸ் அகிலா கிருஷ்ணன் சொல்லிட்டு, அவங்க அதுல வில்லியா தான் பண்றாங்க.
ம் ஆமா. ம் ம் ம்
மெயின் நெகட்டிவ் அவங்க தான் பண்றாங்க. ஸோ அவங்க ஆக்ட் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
நானே அந்த இதுல இருந்தாலும் நான் அவங்களோட ஆக்டிங் தான் அப்படி உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன்.
ம் ம்
because அவங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பவுமே சொல்லுவேன், நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல நான் வில்லியா தான் பண்ணுவேன், வில்லியா தான் பண்ணுவேன். ஸோ அவங்கள பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்
ஸோ வில்லியா இருந்தா எப்படி வேணா நம்ம இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
அடா. சரி ஓகே. அதனால உங்களுக்கு இப்போ ஒரு ஆடிஷனே வச்சிடலாங்க. வில்லி கேரக்டர்ல இப்ப என்ன மிரட்டணும் நீங்க, ஓகேவா? வில்லி கேரக்டர்ல ஓகே. இது சீன் சொல்லவா?
அதெல்லாம் வராதுங்க.
ஏங்க வில்லி பண்ணணும்னா மிரட்டி ஆகணுங்க. இப்ப என்னன்னா,
ஆடிஷன்லயே தப்பா தான் பண்ணுவேன், இன்டர்வியூ எல்லாம் கேட்டா தப்பு தப்பு தான் பண்ணுவேன்.
ஏங்க இப்போ பாத்துக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது, நம்ம பண்ணணும்.
நோ, நான் உண்மையை ஒத்துக்குவேன்.
ஸோ அதான் ஒரு வில்லி கேரக்டர். இப்போ நீங்க என்ன மிரட்ட போறீங்க, ஓகேவா?
ம்
நான் வந்து நீங்க ஒரு டீச்சர், ஓகே?
ம்
டீச்சர், மோசமான டீச்சர், ஓகே?
ம்
உங்க கிட்ட படிக்கிற ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் தான், ஒரு கியூட்டான நல்ல ஸ்டூடெண்ட் தான்.
ம் ம்
சரி ஓகே. ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் அப்படி மாத்தாதீங்க.
கியூட்டான.
யா அஃப்கோர்ஸ் அப்பப்போ போட்டுக்கிருப்பாங்க.
ம் ம்
ஸோ என்னை வந்து நீங்க வந்து மிரட்டுறீங்க, உன் டியூஷன், என் டியூஷனுக்கு தான் நீ வரணும், வேற டியூஷனுக்கு போய் நீ படிச்சு பாஸ் ஆயிட்டேன்னா எனக்கு என்ன பேர் வரும், அவங்களுக்குலாம் பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லி நீங்க இப்போ என்ன மிரட்டணும், உங்க டியூஷனுக்கு வர சொல்லி.
ஆ
இந்த மாதிரி சீன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்களா?
ஆடிஷன்லயே வைக்க மாட்டாங்க, என்னென்னமோ கேக்குறாருங்க, பயமா இருக்கு.
சொல்லுங்க. இப்ப நான் ஸ்டூடெண்ட். மிரட்டுங்க. ஆக்ஷன்.
ஏய் சஞ்சய்,
ஏன் ஆனந்துங்க, அது வேற ஸ்டூடெண்ட். என் பேர் ஆனந்த். Sanjay option miss, Anand தான் பிரசன்ட். சொல்லுங்க.
நான் டெரர் மிஸ்.
ஓகே ஓகே, டெரர் மிஸ். சொல்லுங்க மிஸ்.
ஏ ஆனந்த், இங்க வா, அங்கேயே இரு.
Yes miss. Camera. Okay miss.
ஆமா, இங்கிலீஷ்ல என்ன மார்க் எடுத்திருக்க?
இங்கிலீஷ்ல 98.
அப்புறம் ஏன் மேக்ஸ்ல மட்டும் கம்மியா இருக்கு?
அது நல்ல டீச்சர் ஒருத்தங்க டியூஷன் எடுக்கிறாங்க, அதனால இங்கிலீஷ்ல 98.
ஏன்?
மேக்ஸ்ல ஜீவிதான்னு ஒரு மேம் எடுக்கிறாங்க. அவங்க ஏங்க சிரிக்க கூடாதுங்க, நீங்க டெரரா பேசணும். என்னங்க நீங்க போங்க.
நான் காமெடியிலேயே இருந்துக்கிறேன் போப்பா, எனக்கு வரல.
காமெடி இல்லையா? சரி ஓகே. அப்போ இப்போ வேற ஒரு சீன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, இப்போ என்னன்னா, ஏங்க என்னங்க அடுத்து நீங்க படம்லாம் பண்ணணும் இல்ல மூவி பண்ணணும்னு உங்களுக்கு ஐடியா இருக்கா?
சீன்லாம் வேணாம், வேணாம். இருக்கு, பட் இப்போ வந்துட்டு இப்பதான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிறேன்.
ம்
இன்னும் கொஞ்சம் ஒரு பயங்கரமா நம்ம எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது மூவி ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன்.
ம் ம் மூவி ட்ரை பண்ணலாம்.
இப்போ வரைக்கும் சீரியல்ல நிறைய விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு.
சூப்பருங்க. சரி ஓகே. இந்த இண்டஸ்ட்ரியில நீங்க வந்து ஒருத்தருக்கு thanks சொல்லணும், ஒருத்தருக்கு சாரி சொல்லணும்னா எதை சொல்லுங்க?
Thanks கண்டிப்பா நான் அக்கிமாக்கு தான் சொல்லுவேன். அகிலா கிருஷ்ணன் அவங்க என்னோட கோ ஆர்டிஸ்ட் சொல்லுவேன், வெளியே நான் இன்ஸ்பயர் ஆகுறேன்னு சொல்லிட்டு அவங்க தான் டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் ஸ்டில் எனக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்வாங்க.
ம் ம் வில்லி கேரக்டர். ம் ம் ம்
அவங்களுக்கே அது இல்லைன்னா கூட இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கோ, இந்த மாதிரி ஆக்ட் பண்ணு, நீ இந்த மாதிரி இரு, இந்த மாதிரி பீப்புள் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணு, இந்த மாதிரி நீ உன்னோட கேரக்டரை நீ கொண்டு வா சீரியல்ல, இப்படி இருன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் என்னை கைட் பண்றது அவங்க தான்.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பர். ம் சாரி.
சாரி, இண்டஸ்ட்ரியில எனக்கு அப்படி யாரும் இல்ல, அந்த மாதிரி பீப்புள் இல்ல, சாரி சொல்ற மாதிரி யாரும் இல்ல இப்போ வரைக்கும்.
நன்றி. ம் ஸோ ஓகே, இப்போ நீங்கள் ஷூட்டிங்கில் இருக்கீங்க, இல்லை இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் இருக்கீங்க, ஃபேமிலியை தாண்டி இப்படி இருக்கும்போது நீங்கள் என்னைக்காவது ரொம்ப அதிகமாக கோவப்பட்டிருக்கீங்களா?
பப்ளிக் பிளேஸ்
பப்ளிக் கிட்ட இல்லை யார்கிட்டயாவது உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட?
கோவம் அப்படிலாம் எதுவும் வராது.
ஏன்னா நான் இடக்கு முறுக்கா கேட்டாலே கோவப்பட மாட்டீங்களா? நான் தான் கேட்குறேன்.
இல்ல இல்ல, அந்த மாதிரி எதுவும் வராது கோவம்.
ம்
பப்ளிக் பிளேஸ்ல ஏதாவது கேர்ள்ஸ் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னு யாராவது தெரிஞ்சுச்சுன்னா தெரியாம இடிக்கிற மாதிரி எல்லாம் வருவாங்க இல்லையா, அப்பெல்லாம் பயங்கரமா வாய்ஸ் அவுட் பண்ணிருக்கேன், பயங்கரமா சண்டை போடுவேன்.
ம் ம் ம்
கேர்ள்ஸ் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரி எந்த விஷயம் நடந்தாலுமே, இப்ப நம்ம ஒரு இடத்துல நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு பப்ளிக் பிளேஸ் போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல நம்ம உட்காந்துருக்கோம், அதே இடத்துல எல்லாரும் உட்காந்துருப்பாங்க.
ம் ம் ம்
சிலர் மட்டும் நம்மள அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. இல்லைன்னா நம்ம ரோட்ல நின்றுட்டு இருப்போம், பஸ்க்கே வெயிட் பண்ணிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா அப்படியே வந்து இப்படி நம்மள எப்படி ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ம் ம்
அப்பெல்லாம் பிடிச்சி திட்டி விட்டுருக்கேன், என்ன பொண்ணுங்களை பார்த்ததே இல்லையா, முட்டு போ அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டி விட்டுருக்கேன்.
ஐயோ, இவ்வளோ ஓப்பனா திட்டுவீங்களா?
ஆமா ஆமா ஆமா, திட்டிடுவேன்.
ம்
because அவன் அவ்வளோ கேவலமா பார்க்கும்போது நம்ம கேவலமா பேசுறது தப்பு இல்லை.
ம் கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் தான், பயங்கரமா திட்டி விட்டுருவேன்.
ம் அதுக்கப்புறம் அவர் திரும்பி போயிடுவாப்ல.
ஆமாமா, போய் தான் ஆகணும், இல்லைன்னா பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து அடிச்சிருவேன்.
ஏன்னா இப்ப எது
பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து அடிச்சிருவேன்
தம்பிங்களா, மாடர்ன் ட்ரெஸ்ஸை பார்த்து மயங்கிறாதீங்க இளைஞர்களே. பேக்கை திறந்தா உள்ளுக்குள்ள ஒரு வெப்பனே இருக்குது, பாத்துக்கன்னு கொடுத்துறாங்க.
ஆப்வியஸ்லி.
ஸோ இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கு, ஸோ நீங்க எல்லாமே போல்டா பேசுறாங்க இந்த கேட்குறேன்.
ம்
நிறைய கேர்ள்ஸ் வந்து உங்க கேரக்டரே எடுத்துக்கோங்களேன், கொஞ்சம் போல்டு கிடையாது, நீங்க வந்து சாஃப்டான கேரக்டர்.
ம் ம் ம்
இந்த மாதிரி சாஃப்டான கேரக்டர், ஸோ கொஞ்சம் வெளியே சொல்ல பயப்படுற கேரக்டர், அவங்களுக்குலாம் நீங்க சொல்றது என்ன?
ம் ஸோ அவங்களுக்குலாம் கண்டிப்பா நான் என்ன சொல்வேன்னா, எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணா கண்டிப்பா வாய்ஸ் அவுட் பண்ணிருங்க.
ம்
அது யாரா வேணா இருக்கட்டும், அந்த இடத்துல ஒரு சின்ன அசிஸ்டன்ட்ல இருந்து ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்களா இருந்தா கூட தொட்டு பேசுறது உனக்கு பிடிக்கலையா, தொடாம பேசுங்கன்னு சொல்லுங்க.
ம்
இந்த மாதிரி பாக்குறது பிடிக்கலையா, அப்பவே வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்தாலுமே அந்த இடத்துல எதிர்த்து பேசிருங்க. Because நம்ம சேஃப்டியை தாண்டி எந்த ஒரு விஷயமுமே நமக்கு முக்கியம் கிடையாது.
ம்
நம்ம உயிர் மட்டும்தான் நமக்கு முக்கியம். நம்ம தப்பு பண்ணலன்னு ஒரு இடத்துல இருக்கும்போது மத்தவங்க தப்பு பண்றவங்க எப்படி போனாலும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
ஸோ கண்டிப்பா அவங்க ஏதாவது வாய்ஸ் அவுட் பண்ணி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
ம்
அந்த ஒரு விஷயம்
கொடுக்கணும் கண்டிப்பா. அவங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்து கொஞ்சம் பர்சனலா போவோம்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ நீங்க இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, சீரியல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
பர்சனலா.
நீங்க சொன்னீங்களா ஸ்டார்டிங்ல அம்மா கிட்ட சுத்தி இருக்கவங்கலாம் அவங்க வந்து கேட்டிருப்பாங்களே, பொண்ணு தான் மடமடன்னு வளர்ந்துட்டாளே, அவருக்கு ஒரு கால் கட்ட அப்படின்னு இருப்பாங்கல்ல, எவ்வளவு டென்ஷன் ஆவீங்க?
கண்டிப்பா. இல்ல இல்ல, அப்போ நான் இந்த ஃபீல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு.
ம்
கல்யாணம் நான் பண்ண மாட்டேன் அப்படிலாம் சீன் போட மாட்டேன். ஆக்சுவலி ஃபாரின் மாப்பிள்ளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் கேட்கறவங்களாம் பக்கத்து ஊரு பக்கத்து வீடா இருக்கு அப்பெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ம் ம் ம்
ஃபாரின் மாப்பிள்ளை வந்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவேன். பட் இப்ப அந்த மாதிரி யாருமே கேட்கறது இல்ல.
ம்
ஒரு இப்பதான் ஒரு லெவலுக்கு போயிருக்கா, இதுக்கப்புறம் தங்கச்சி படிக்க வச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேங்கிறது எல்லாருக்குமே ஸ்ட்ராங்கா சொல்லிட்டேன்.
ம் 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 யாருமே கேட்க மாட்டாங்க.
அதனால யாரும் கேட்க மாட்டாங்க, சப்போர்ட் தான்.
ஆனா நான் கேட்பேன்.
ம் ம்
என்னன்னா ஜீவிதாவோட ட்ரீம் பாய் எப்படி இருக்கும்?
ம் ட்ரீம் பாய் நல்ல பையனா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டு. அடுத்து
நல்ல பையனா இருந்தாவே போதும், எந்த எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது,
ஏங்க இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து லட்சத்துல அதுல எல்லாம் கேக்குறாங்க. ஒரே குவாலிஃபிகேஷன்ல முடிச்சிட்டீங்களே.
அவ்வளவுதான்.
நல்ல பையன் மட்டும்.
ட்ரீம் பாய்னா
அப்பியரன்ஸ் பாக்குறதுக்கு
பேரண்ட்ஸ் பார்க்கறதுக்கு சூர்யா மாதிரி இருக்கணும்.
எந்த சூர்யாங்க? எஸ் ஜே சூர்யாவா இல்ல இந்த சூர்யா? ஏங்க தெளிவா கேட்டுக்கிட்டேங்க.
அவரும் நல்லாதான் இருப்பாரு.
அததான் கேக்குறேன்.
ஆனா எனக்கு வந்து என்னோட சூர்யா சார் தான் ரொம்ப பிடிக்கும்.
சூர்யா சார் தான். எல்லாருமே சிக்ஸ் பேக் சூர்யாவே கேட்டா சரி விடுங்க, சட்டை வேற கொஞ்சம் டைட்டா இருக்குது. வேற அது எதுக்கு நமக்கு?
நான் சூர்யா சொன்னேன், சூர்யா.
நாங்க என்ன, நாங்க எல்லாரும் இப்ப பசங்களை யாராவது கேட்டு பாருங்களேன், நாங்க என்ன ஜோதிகா வேணும், நயன்தாரா வேணும் நான் கேட்போம். இருந்தா போதும்.
நீங்க கேட்க மாட்டீங்க, நாங்க கேட்போம்.
அதாவது எதை சொல்றதுக்கு இல்லை, நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். சரி ஓகேங்க. உங்க லைஃப்ல, அதாவது ஜீவிதா லைஃப்ல மறக்க முடியாத ஒரு நாள் ஒண்ணு இருக்கும்ல. இந்த நாள் என் லைஃப்ல பாசிட்டிவா இருக்கலாம், நெகட்டிவா இருக்கலாம், எனி திங். இந்த நாளை என்னால மறக்கவே முடியாது. எப்ப கேட்டாலும், தூக்கத்துல இருந்து கேட்டாலும் பட்டுன்னு எனக்கு ஞாபகம் வரும்னா அது சொல்லுவேன். இந்த நாள்
என்னோட தங்கச்சி பர்த்டே,
வருஷம் வருஷம் வருமேங்க.
அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே.
ஏன்?
அதுதான் தெரியல, நான் அவளை ஒரு டாட்டர் மாதிரி அதை ஃபீல் பண்ணிட்டேன். நான் இப்போ வரைக்கும் அப்படிதான், அவ என்னோட ஒரு டாட்டர் மாதிரி தான் நான் அவளை இது பண்றேன். ஸோ அவளோட பர்த்டேக்கு எப்பவுமே செம்ம ஸ்பெஷலா இருக்கணும்னு சொல்லிட்டு அவளோட நான் ரொம்ப எக்ஸைட்டடா எல்லா விஷயமும் பண்ணுவேன்.
ம் ம் ஏங்க தங்கச்சி பத்தி பேசினா கண்ணுல ஒரு மாதிரி ஆகுது,
ஸோ அவ பர்த்டே ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ணதே இல்லை. ஸோ என்னோட அவளுக்கு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், எனக்கு ரொம்ப பிடிக்கும் தங்கச்சி, ரொம்ப பிடிக்கும்.
எமோஷனல் ஆகுறீங்களே தங்கச்சி கிட்ட.
எமோஷன் ஆகல, அது ஒரு மறக்க முடியாத நாள். அவள் மாதிரி ஒரு தங்கச்சி இருக்கு, ஒரு மாதிரி ஒரு ஹாப்பியா இருக்கும் அந்த மாதிரி.
ஏன் அது நான் தங்கச்சி கிட்ட இவ்வளோ எமோஷனல்?
தெரியல எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட இவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குமான்னு தெரியல. பட் தங்கச்சி அவ என்னோட எல்லாமே புரிஞ்சுப்பா, என்னோட எல்லா பாசிட்டிவ் நெகட்டிவ் சரி எல்லாமே தெரிஞ்ச ஒரு பொண்ணு அவதான்.
ம்
என்னோட தங்கச்சி பர்த்டே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்.
ரொம்ப ஸ்பெஷலா பர்த்டே தானே சொன்னீங்க, அதுக்கே எப்படியா அழலாம் போறீங்களா?
யா,
ஐயோ ஆனது ஆடடா.
அழல, ஒரு ஆனந்த கண்ணீர்.
சரி, ஏன் அதான் அந்த தங்கச்சி கிட்ட ஒரு பாசம் இருக்கும், அவங்க கிட்ட ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் இருக்கும்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருப்பீங்களே ஏதாவது ஒரு சம்பவம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய சம்பவம் பண்ணிருக்கோம்,
ஏன்னா இதை நான் கேட்டிருக்க மாட்டேன், நீங்க கண்ணு கலங்குற அளவுக்கு ஃபீல் பண்ணும்போது எனக்கு இது கேட்காம இருக்க முடியும்.
நிறைய சம்பவம் பண்ணிருக்கோம்.
அண்ணது எல்லாமே சம்பவமா இருக்கும்.
நான் அடிக்கடி அவளை அசிங்கப்படுத்துறது என்னன்னா வந்துட்டு அவ வந்து என் அப்பா மாதிரி இருப்பா, நான் என் அம்மா மாதிரி இருப்பா. அவ கேட்பா, ஏன் நீயும் அம்மா ஒரே மாதிரி இருக்கீங்க, நான் மட்டும் நீ வித்தியாசமா இருக்கேன் அப்படின்பா.
ம்
எல்லா அக்காவும் தங்கச்சி சொல்றது.
ம்
அது பிரகதி, உன்னை காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நீ பிறந்தியா?
ம்
ஆக்சுவலி நீ அப்ப பொறக்கல, ஏதோ குப்பை தொட்டியில இருந்த, அப்ப உன்னை தூக்கிட்டு வந்துட்டோம், அதனாலதான் நீ இப்படி வித்தியாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது பயங்கரமா அழுவா.
அதானே.
இப்ப வரைக்கும் நம்பி நம்பி அழுவா. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏங்க இது வந்து எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துல இருந்து எங்க அப்பா காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்க ஒரு பொய்யுங்க.
அந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, உங்க ரெண்டு பேரையுமே நான் குப்பை தொட்டில இருந்தேன், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிருங்க அப்படிம்பாங்க.
அந்த மாதிரி.
அந்த விஷயம் ஜாலியா இருக்கும்.
ஓகே, நீங்க வந்து இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, நிறைய அந்த மேக்கப்லாம் அதிகமா யூஸ் பண்ணுவீங்களா? அந்த ஸ்கின் எப்படி அப்படியே அந்த ஒரு பஞ்ச் மட்டும் சொல்லிக்கிட்டுமா, அந்த இருந்து அதை சொல்லணும் சொல்லணும்னு பாக்குற டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஓகேவா? அதாவது பல மலைகளை கடந்த நான் உன் கண்ணக்குழியில் விழுந்து விட்டேன். 3 புள்ளி ஒரு ஆச்சரிய குறி. அதாவது சொல்லணுமேன்னு சொல்லலைங்க, அப்படியே தோணிச்சு போட்டுட்டேன்.
நீங்க நல்லா வரட்டுங்க, நல்லா வரட்டுங்க.
உருட்டுலாம் இல்லைங்க, உண்மையை சொன்னேங்க.
அப்பெல்லாம் எதுவும் இல்ல.
அந்த ஸ்கின் எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
ஸ்கின் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கஷ்டம் தான். ஸ்டார்டிங்ல வந்துட்டு டெய்லி நம்ம மேக்கப் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா, ஒரு 1 வீக்ல பாத்தீங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் வந்துரும், ரேஷஸ் வரும், சம்டைம்ஸ் ஒரு மாதிரி ஸ்கின் இரிட்டேட் ஆயிரும், சம்டைம்ஸ் ஸ்கின் ரொம்ப பிளாக் ஆயிரும், நிறைய பிரச்சனை இருக்கு நம்ம because of makeup and லைட்டிங்ல நம்ம எவ்ரிடே இருக்கிறதுனால.
ம். ம். ம்.
நான் ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு நிறைய பண்ணுவேன், ஹோம் ரெமடிஸ் அப்ளை பண்றது, கிளினிக்ல போயிட்டு அதை இது பண்றது, அப்புறம் டீடன் பண்றது, இது ஏதாவது பண்ணிட்டே இருப்பேன்.
ம். ம். ம்.
But end of the day வந்துட்டு நான் பயங்கரமா யோசிச்சு பண்ண ஒரு நல்ல விஷயம்னா நிறைய தண்ணி குடிக்கிறது, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுறது. இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணும்போது நம்ம என்னதான் வெளியில பண்ணாலும் உள்ள நம்ம எடுத்துக்கிற இன்டேக் தான் முக்கியம் இல்லையா? நிறைய ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறது, நிறைய தண்ணி குடிக்கிறது, ஆப்பிள், பொமோகிரானேட் இதெல்லாம் எடுக்கும்போது ஸ்கின்னுக்கு ரொம்பவே ஒரு நல்லா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. ம்.
ரொம்ப ஓவர் க்ளோ இருக்காது, பட் டேமேஜ் ஆகுறது வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுது. ஸோ அதுதான்.
ஸோ அதில் தாங்க நிறைய ஃபுட்டெல்லாம் கண்ட்ரோலாக இருக்கணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. முக்கியமா அந்த ஆர்டிஸ்ட்லாம் பிரியாணியே சாப்பிட முடியாதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது.
ம்.
நம்ம மேக்ஸிமம் ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணணும், இந்த பேக்கட் ஐட்டம்ஸ் இதெல்லாமே அவாய்ட் பண்ணணும்.
ம்.
பட் நான் அப்படி பண்ண மாட்டேன்.
ம்.
பீஸா, பர்கர், அந்த சீஸ் இதெல்லாமே பயங்கரமா சாப்பிடுவேன்.
ஆ. ம்.
But at the same time ரொம்ப ஒரு மாதிரி பேக் பண்ண ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்க மாட்டேன்.
ம்.
ரேர் தான், எல்லாமே ஒரு மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் எடுப்பேன். மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துப்பேன்.
அந்த மாதிரி தான். சூப்பருங்க. இதே மாதிரி வந்து நீங்க இந்த சீரியலோட ஸ்டாப் பண்ணாம அம்மா கிட்ட பேசி படம் அப்படி பெருசு பெரிய லெவல்ல வரணும்னு சொல்லிட்டு எங்க ராக் டிவி சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
அப்படிதான் இருக்கும். ம் ம் sure sure sure. Thank you so much. கண்டிப்பா.
ஸோ எங்க ராக் டிவி நேயர்களுக்கு நீங்க உங்க சஜஷன் ஏதாவது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன சொல்லணும்?
என்ன வேணா சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க, இல்ல ஆனந்தோட நம்பர் வேணுமா கேளுங்க.
ஸோ ஆனந்த் ரொம்ப ரொம்பவே சூப்பரா ஜாலியா இன்டர்வியூ எடுத்தாங்க. ஸோ மறக்காம ராக் டிவியை ஃபாலோ பண்ணுங்க. பாய்.
ஏங்க ஏதாவது சஜஷன் கூட சொன்னா பாய் சொல்றாங்க. Thank you very much மக்களே.